स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं।
முதல் ஸ்லோகம் அருமையான ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வாகஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டம் அஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன. அர்ஜுனா, இக்கட்டான சமயத்தில் இந்த மனச்சோர்வு எந்த காரணத்தினால் உன்னை வந்தடைந்தது? ஏனெனில் இது சான்றோர்களால் கடைபிடிக்கப்படாதது, ஸ்வர்க்கத்தை அளிக்காதது, புகழையும் தரவல்லது அன்று. முதல்ல கிருஷ்ணன் நேரடியாக செய்திக்கு வருகிறார். சுத்தி வளர்ச்சி பேசாம நேரடியா சொல்றார், என்னப்பா என்ன ஆச்சு உனக்கு? கெட் பேக், மீண்டும் சமநிலைக்கு வா, உன்னுடைய உணர்வு நிலைக்கு வா. நீ சான்றோர்கள் வம்சத்தில் உருவானவன். அவனுடைய ஐடென்டிட்டியை நினைவுபடுத்துகின்றார். சில நேரத்தில் நம்முடைய பாஸ்டோட ஐடென்டிட்டி ப்ராப்பரா இருந்து அதை நினைந்தாலே கூட சமநிலைக்கு வந்துவிட முடியும். கிருஷ்ணன் ஒரு சத்திரியன், அதனால வம்சத்தின் ஐடென்டிட்டி சார்ந்த மன அமைப்பு உடையவன், புகழை அடிப்படையாக வைத்த மன அமைப்புடையவன். அதாவது அவனுடைய மன அமைப்பிற்கு நேரடியாக எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லி எழுப்பி நிறுத்துகிறார். சத்திரியர்களுக்கு புகழ்தான் வாழ்க்கை. ஏன்னா கருத்துக்களை கொள்கைகளை அடிப்படையாக வைத்த வாழ்க்கைங்கிறதால புகழ்தான் அவர்களுடைய, மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்ற புகழ்தான் அவர்களுடைய வாழ்க்கை. எடுத்த உடனே கிருஷ்ணன் ஆரம்பிக்கிறார், அப்பா இந்த இக்கட்டான சமயத்திலே இந்த மனச்சோர்வு எங்கிருந்து உன்னை வந்தடைந்தது? இது சான்றோர்களால் கடைபிடிக்கப்படாதது, ஸ்வர்க்கத்தை அளிக்காதது, புகழைத் தராதது.
உன்னுடைய வாழ்க்கை முறை இது கிடையாது. அடுத்த சூத்திரத்திலே இன்னும் ஆழமாக சொல்லுகிறார். அர்ஜுனா, கிளைப்யம் மாம் ஸ்மகம பார்த்த நைதத்வையுபபத்யதே க்ஷூத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோத்திஷ்ட பரந்தபஹ. கிளைப்யம் மாம் ஸ்மகம பார்த்த, எம்பெருமான் சொல்கிறார், அர்ஜுனா, அலியின் தன்மையை அடையாதே, அலித்தன்மையை அடையாதே, இது உனக்கு பொருத்தமானதல்லது அல்ல, எதிரிகளை அழிப்பவனே. அவர் எம்பெருமான் அர்ஜுனனை நோக்கி பல வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறார். இந்த மொத்த கீதையிலும் பல பெயர்களாலே அர்ஜுனனை அழைக்கிறார். ஒவ்வொரு நேரத்திலும் அந்த சூழலுக்கு தகுந்தார் போல பெயரை உபயோகப்படுத்துகிறார். அதே மாதிரி அர்ஜுனனும் எம்பெருமானை பல்வேறு வார்த்தைகளாலே வர்ணிக்கின்றான். சூழ்நிலைக்கு தகுந்தால் போல வார்த்தைகளை உபயோகிக்கின்றான். இங்க அர்ஜுனனை கிருஷ்ணர் சொல்றார், எதிரிகளை அழிப்பவனே, இழிந்த மனத்தின் தளர்ச்சியை விடுத்து போருக்காக எழுந்து நில்னு சொல்றார். ஆழ்ந்து சில சத்தியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில பேனிக் அட்டாக் வந்து திரும்ப திரும்ப டிப்ரெஷன் அட்டாக் நடந்துகிட்டே இருந்ததுன்னா ஆண் ஆண் தன்மையையும் பெண் பெண் தன்மையையும் இழப்பதை மருத்துவ ரீதியாக நிரூபிக்கிறார்கள். இது மருத்துவ ரீதியாவே ஒரு வியாதி. திரும்ப திரும்ப பேனிக் அட்டாக் வந்துட்டே இருந்தா, ஸ்ட்ரெஸ் அட்டாக் வந்துட்டே இருந்ததுன்னா, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாவே இருந்தீங்கன்னா ஆண் தன்னுடைய ஆண் தன்மையையும் பெண் தன்னுடைய பெண் தன்மையையும் இழக்கிறார்கள். அதனாலதான் எம்பெருமான் சொல்கிறார், இந்த மனச்சோர்விலே துக்கத்திலே மூழ்காதே, அலியின் தன்மையை அடையாதே. கிளைப்யம் மாம் ஸ்மகம பார்த்த. அர்ஜுனன் ஒரு வீரன். அவனுடைய அடி உணர்வை நேரடியாக எம்பெருமான் தாக்குகிறார். ஏன்னா அடி உணர்வை தாக்கினாதான் எந்திரிச்சு நிற்பான். அவன் உணர்வை, அவனுடைய கண்டிஷனிங்கோட அடி ஆழத்தை பிடித்து உலுக்குகிறார். பேரண்டல் கண்டிஷனிங், சோசியல் கண்டிஷனிங், இது ரெண்டையும் பிடிச்சு உலுக்கி எழுப்பி நிறுத்த முயற்சி பண்றார். இதை தாண்டின பிறகு இதை தாண்டி ஞானத்துக்குள்ள எழுப்பி எடுத்துட்டு போய் நிறுத்துறார். ஒவ்வொரு நிலையிலுமே அவனை எழுப்ப, அர்ஜுனனை எழுப்பி நிறுத்த முயற்சிக்கின்றார். ரொம்ப அருமையான ஒரு உரையாடலின் போக்கு. கிளைப்யம்மாம் ஸ்மகம பார்த்த, அலியின் தன்மையை அடையாதே.
அடுத்த ஸ்லோகம், தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ் தத்ர நமுஹ்யதி. எப்படி ஜீவாத்மாவுக்கு இந்த உடலில் இளமையும் வாலிபப் பருவமும் முதுமையும் வருகின்றதோ அவ்வாறே வேறு உடலும் வந்து சேருகிறது. அதனால் வீரபுருஷர்கள் இந்த விஷயத்திலே கலங்குவதில்லை. அர்ஜுனா கேள். நான் கீதையினுடைய ஸ்லோகங்களின் சாரத்தை, என 700 ஸ்லோகத்தையும் இந்த சில நாட்களிலே சொல்லி முடிக்க முடியாதுங்கிறதுனால பல சூத்திரங்களையும் தேர்ந்தெடுத்து பொறுக்கி அடுக்கி இருக்கிறோம். அர்ஜுனனுடைய துக்கத்தின் சாரத்தை புரிந்து கொண்டோம். இப்போது எம்பெருமானுடைய பதிலினுடைய சாரத்தை உள்வாங்கிக் கொள்ளலாம். முதல்ல எம்பெருமான் கேட்கிறாரு, நீ இப்ப எடுத்திருக்கிறது, அதாவது படிப்படியாக படிப்படியாக விளக்குகின்றார். முதல்ல எடுத்து சொல்றாரு, உன்னுடைய பாரம்பரியம், இந்த உடல் உனக்கு யாரால் அளிக்கப்பட்டதோ, இந்த உடல் எந்த வம்சத்திலிருந்து வந்ததோ அந்த வம்சத்தினுடைய போக்கை நீ கடைபிடிக்காமல் இருக்கின்றாய். அத முதல்ல சொல்றார். சான்றோர்களால் கடைபிடிக்க அனாரிய சான்றோர்களாலே கடைபிடிக்கப்படாதது அப்படின்னு சொல்றார். அதாவது உன்னுடைய வம்சத்திற்கு தகாதது, குலத்திற்கு தகாததுன்னு சொல்றாரு. நம்ம இந்திய நாடு இன்னமும் ஸ்டேபிள் ஆயிருக்குன்னா இந்த ஒரே ஒரு கருத்து முக்கியமான பங்கை வகிக்கிறது. நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அவங்க அப்பா அம்மாவை பத்தி ஜனங்க என்ன பேசுவார்கள்? உண்மையில இந்த ஒரு கருத்தினால்தான் இன்னமும் நமது நாடு ஸ்டேபிளா இருக்கு. உங்க ஃபேமிலியை பத்தி என்ன பேசுவார்கள்? கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு கருத்து தான். இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருந்தா உங்க ஃபேமிலியை பத்தி அப்பா அம்மாவை பத்தி என்ன சொல்வார்கள் மக்கள்? இது நம்ம எல்லாருக்கும் இருக்கின்ற அடிப்படையான ஒரு உணர்வு. அதை கிருஷ்ணன் உயிர்ப்பிக்க முயற்சிக்கின்றார். அது கிருஷ்ணன் என்ன நினைக்கிறாரு, ரொம்ப சிம்பிளா சாதாரணமான வார்த்தைகள் மூலமாகவே இவனை துக்கத்திலிருந்து வெளியில எடுத்துட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாரு. அதனால் ரொம்ப சாதாரணமான ஆயுதங்களைத்தான் பிரயோகப்படுத்துறார். சான்றோர்களால் கடைபிடிக்கப்படாதது. ரெண்டாவது கர்மா தியரி எடுத்துட்டு வர்றார். இது சொர்க்கத்தை உனக்கு அளிக்காதது அப்படின்னா நிரந்தரமான சுகமோ ஆனந்தமோ உனக்கு கிடைக்காது.
இது புகழையும் அளிக்காது. ஆரியனுக்கு எப்பொழுதுமே புகழ் வாழ்க்கையினுடைய பலம், புகழையும் அளிக்காது. அதாவது மனிதர்களுடைய மன அமைப்பு சார்ந்துதான் அவர்களுடைய குலம் முடிவாகும். குலம் என்பது பிறப்பால் கிடையாது, மன அமைப்பினால. புகழை சார்ந்து வாழுகின்ற மனிதன் சத்திரியன், ஞானத்தை சார்ந்து வாழுகின்ற மனிதன் பிராமணன். வெறும் பணம், சுகங்கள், வெளி உலக சுகங்கள், அதை மட்டுமே சார்ந்து வாழுகின்ற மனிதன் வைஷ்யன். இது எதையும் சாராமல், இது எதை பற்றியும் யோசிக்காமல் துக்கத்தையே சார்ந்து வாழுகின்ற மனிதன் நான்காவதான். இது பிறப்பாலே வருவதில்லை. பிறப்பாலே வருகிறதுன்னு ஆரம்பிக்கும் பொழுதுதான் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை வாழுகின்ற அமைப்பாலே வருகின்றது. தாங்கிட்ட வேற எதுவுமே இல்லாம வேலை செய்யறதுக்கான நேரம் மட்டும்தான் இருக்கு, வேற எதை பத்தியும் யோசிக்கிறது இல்லை, வேற எதுக்கும் இன்டெலிஜென்ஸோ இன்டென்சிட்டியோ போட தயாரா இல்லை அப்படின்னா தன்னுடைய நேரத்தை மட்டும் சமூகத்தோடு பகிர்ந்து கொள்ளுகிறவன் அவன் தான் வேலைக்காரன். சொன்னா செய்யறது. இது ஒரு வகை. ரெண்டாவது, இல்ல தன்னுடைய நேரத்தோடு கொஞ்சம் புத்திசாலித்தனம் சேர்த்து ஏதாவது ஒரு பொருளை உருவாக்க தெரிந்து அதை சமூகத்தோடு பகிர்ந்து கொள்ளுகிறவன் அவன் தான் வைஷ்யன், வியாபாரி. அதை தாண்டி ஒரு கொள்கையை, ஒரு கருத்தை மக்களோடு பகிர்ந்து கொள்ள தெரிந்தவன், கான்பிடன்ஸ், நம்பிக்கையை, ஒரு கருத்தின் மீது நம்பிக்கையை, கொள்கையின் மீது நம்பிக்கையை மக்களோடு பகிர்ந்து கொள்ள தெரிந்தவர்கள் அவர்கள்தான் சத்திரியர்கள். இதை தாண்டி ஜீவன் முக்த விஞ்ஞானத்தை மக்களோடு பகிர்ந்து கொள்பவர்கள், இவர்களைத்தான் பிராமணர்கள்னு சொல்றோம். அதனால செய்கின்ற செயலால் தான் குலம், பிறப்பால் அல்ல. செய்கின்ற செயலால் தான் குலம் முடிவு செய்யப்பட வேண்டும். இங்க அர்ஜுனன் சத்திரியன். ஒரு கருத்திலே, அதாவது நாடு அப்படிங்கிறதே ஒரு கருத்து தான். நாடு, இந்த நாடு இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு தலைவனும் நினைக்கிறார்கள். இப்ப அந்த நாடு கௌரவர்கள், துரியோதனன் ஆண்டிருந்தாலும் அந்த நாடு தான், அர்ஜுனன் ஆண்டிருந்தாலும் அந்த நாடு தான். இல்ல துரியோதனன் ஆட்சி பண்ணா அவன் ஆட்சி செய்வதை விட நான் நல்லபடியா ஆட்சி செய்வேன்னு அர்ஜுனன் சொல்ல விரும்புறான். அதனாலதான் அவன் போருக்கு வர்றான். துரியோதனன் என்ன சொன்னான், இல்ல உன்னை விட நான் நல்லா ஆட்சி பண்ணுவேன் துரியோதனன் சொல்ல வரான். அதனாலதான் துரியோதனன் போருக்கு வர்றான்.
அதனால நான் நல்லா ஆட்சி பண்ணுவேன்ற கருத்தை சொல்பவன் தான் சத்திரியன். இந்த கருத்தை சொல்லுகின்ற அந்த கொள்கையை பகிர்ந்து கொள்ளுகின்ற சத்திரியன் அந்த கொள்கை மீது அவனுக்கே ஆழமான பிடிப்பு இருக்க வேண்டும். அவன் சொல்லுகின்ற கொள்கை மீது அவனுக்கே ஆழமான பிடிப்பு இருந்தாக வேண்டும். அவனுக்கே அந்த கொள்கை மேல பிடிப்பில்லாமல் போனால் இது மிகப்பெரிய அழுக்கு. அதனாலதான் கிருஷ்ணன் சொல்றார், அப்பா இது புகழை தராது, மற்றவர்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்க வேண்டிய சத்திரியன் நீ. நீயே தைரியம் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருப்பது அடாதது, அனாரியஜுஷ்டம், ஆரியனுக்கு அடாதது, சான்றோர் தன்மைக்கு அடாதது என்று எம்பெருமான் சொல்லுகின்றார். அதாவது எடுத்த உடனேயே அடிப்படையான சத்தியங்களை திறந்து வைக்கின்றார். அப்பா, நீ இருக்கிற பொசிஷனுக்கு இது நடக்காது, இது தேவையில்லாதது. யார் சன்னியாசியா போகணுமோ அந்த மன அமைப்புடையவர்கள் சன்னியாசியா போகணும். யாரு சம்சாரியா போகணுமோ அந்த மன அமைப்புடையவர்கள் சம்சாரியா போகணும். யார் போரிலே இறங்கி போர் செய்ய வேண்டுமோ அந்த மன அமைப்புடையவர்கள் அதை செய்தாக வேண்டும். யார் யார் எந்த மன அமைப்போடு வாழ்க்கையை எடுக்கிறார்களோ, எந்த பிராரப்தத்தை வைத்து தன் வாழ்க்கையை உருவாக்குகிறார்களோ அந்த மன அமைப்புக்கான செயல்களை செய்து தீர வேண்டும். ஸ்வதர்மம். அப்ப மட்டும்தான் உலகம் இனிமையாக இயங்கும். பிரபஞ்சம் இனிமையாக இயங்குவதற்கான வாழ்க்கை முறைதான் வேத பாரம்பரியம். இந்த இனிமையான இயற்கையான வாழ்க்கை முறை நம்ம நாட்டினுடைய சட்ட திட்டங்கள், நம்ம நாட்டினுடைய சமூக அமைப்பு ஆழ்ந்து ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை வெறும் சில ஆயிரம் காவல் நிலையங்கள் நடத்த முடிகின்றது. காரணம் வேற ஒண்ணும் இல்ல, நமக்குள்ளேயே செல்ஃப் சஸ்டெய்னிங்கான ஒரு இனிமையான ஸ்ட்ரக்சர், பாரம்பரியமான அமைப்பு உருவாகிவிட்டது. அந்த அமைப்பை அழிக்காதவரை நம் நாட்டின் சமூக சூழ்நிலையும் ஸ்திரமாக இருக்கும். அதை அழிக்க துவங்கி விட்டோமானால், நம்ம அறியாமலே அதை அழிக்க துவங்கி விட்டோம் அப்படின்னா மிக கொடுமையான இம்பேலன்ஸ் நோக்கி நாம போயிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். இந்த சமூக கட்டமைப்பு, சீரமைப்பு, இந்த கடவுள்ங்கிற கருத்து, ஞானம்ங்கிற கருத்து, ஆன்மீகம்ங்கிற கருத்து, இந்த கருத்துக்கள் எல்லாம் நமது சமூகத்தை இனிமையாக இயக்குகின்ற அச்சாணிகள்.
அந்த அச்சாணிகள் இருக்கிற வரைக்கும் வேற ஒண்ணும் இல்லை, சின்ன வார்த்தைகள். நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அவங்க அப்பா அம்மாவை பத்தி என்ன எல்லாரும் சொல்லுவார்கள், இது போதும். இந்த மாதிரியான கருத்துக்கள் சத்தியங்கள் மூலமாகத்தான் நமது சமூகம் நேரடியாக சமச்சீரான நிலையிலே இருக்கின்றது. ஸ்டேபிள் ஃபேமிலி, அதுதான் நம்முடைய சமூகத்தை சமச்சீராக வைத்திருக்கின்ற சத்தியம். எம்பெருமான் அதுதான் சொல்றாரு, இது புகழை அளிக்காது. ஏன்னா சத்திரியனுக்கு புகழ்தான் அடிப்படை, வைஷ்யனுக்கு பணம் அடிப்படை, பிராமணனுக்கு ஞானம் அடிப்படை, சத்திரியனுக்கு புகழ்தான் வாழ்வின் ஆதாரம். மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் அந்த கருத்துத்தான் வாழ்வின் ஆதாரம். அதனால இது புகழை தராதது அர்ஜுனா, விழித்துக்கொள். அடுத்த சூத்திரத்திலே எம்பெருமான் சொல்கிறார், அலியின் தன்மையை அடையாதே அர்ஜுனா. அப்படின்னா அந்த டிப்ரெஷனை வந்து பயோ மெமரியா உள்ள போறதுக்கு விடாதேன்னு சொல்றாரு. மன உளைச்சலும் மன அழுத்தமும் மனசளவுல மட்டும் இருக்கும் பொழுது அது மன உளைச்சல், மன அழுத்தம். அது உங்களுடைய மசில் மெமரிஸுக்குள்ள, தசைகளின் நினைவுகளுக்குள், பயோ மெமரிக்குள்ள போய் செட்டில் ஆயிருச்சுன்னா அது உருவாக்குகின்ற பல வியாதிகளில் ஒன்று இந்த ஆண் தன்மை பெண் தன்மையை இழப்பது. அது உனக்குள்ள போய் செட்டில் ஆகி வியாதியா மாறுறதுக்கு அனுமதிக்காதே அப்படின்னு சொல்றாரு. அப்பா, இந்த மன அழுத்தத்தை மன உளைச்சலையும் வியாதியாக மாறவிடாதே. எம்பெருமான் மிக தெளிவாக சொல்கிறார், அர்ஜுனா அலியின் தன்மையை அடையாதே. கிளைபியம் மாம் ஸ்மகமப்பார்த்த நைதத் த்வயுப பத்தியதே. முதல் ஸ்லோகமான அந்த குதஸ்வா கஸ்மலமிதம், இதுதான் பகவான் திருவாய் மலர்ந்து அருளுகின்ற முதல் ஸ்லோகம். முதல் ஸ்லோகத்திலேயே மொத்த கீதையினுடைய சாரத்தையும் சொல்லிடுறாரு. ரொம்ப எளிமையான லாங்குவேஜில் சொல்லிடுறாரு. ஆன்மீகம், ஜீவன் முக்தி, இந்த பெரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் எடுத்துட்டு வராம நேரடியாக தீர்வை அளிக்கின்றார். அர்ஜுனனுக்கு புரிகின்ற மொழியிலே தீர்வை அளிக்கின்றார். அர்ஜுனனுக்கு என்ன புரியும்? புகழ்னா புரியும், சொர்க்கம்னா புரியும், முன்னோர்கள் பெருமையை காப்பாற்ற வேண்டும்னா புரியும். அந்த சாதாரண வார்த்தைகளாலே சத்தியத்தை சொல்லுகின்றார் எம்பெருமான். அதாவது நம்முடைய பாரம்பரியத்திலே ஸ்ருதி ஸ்மிருதின்னு ரெண்டு உண்டு. ஸ்ருதினா ஜீவன் முக்த ரகசிய சத்தியங்கள், ஸ்ருதி மிக உயர்ந்த தத்துவங்கள். ஸ்மிருதினா நடைமுறையிலே செய்ய வேண்டிய செயல்கள்.
கிருஷ்ணன் ஸ்ருதியை உணர்ந்த ஸ்மிருதிகாரன், எல்லா ஜீவன் முக்த ரகசிய சத்தியங்களையும் உணர்ந்த, வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற விதிகளை வகுக்க தெரிந்த ஆச்சாரியன். அதனால காரணங்களை எல்லாம் சொல்லி நேரத்தை கடத்தாமல், பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் சொல்லி காலத்தை கடத்தாமல் நேரடியாக விதியை அளிக்கின்றார். அப்பா, அந்த சாஸ்திரங்களை நான் உணர்ந்தவன், ஆன்ம அனுபூதி அடைந்தவன், இந்த வினாடி நீ செய்ய வேண்டியது இதுதான், இதை செய். அதாவது சத்தியத்தை கஸ்டமைஸ் பண்ணி டெய்லர் பண்ணி அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நேரடியா கொடுக்கிறது. கஸ்டமைஸ்ட் சத்தியம். ஜீவன் முக்த ரகசியத்தை வாழ்க்கையிலே செய்ய வேண்டியதை அந்த சூழ்நிலைக்கு நேரடியா டெய்லர் பண்ணி கொடுக்கிறது. ஏன்னா அர்ஜுனன் கன்ஃபியூஷன்ல இருக்கான். அவனுக்கு அந்த மிக உயர்ந்த சத்தியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி கடைபிடிப்பதுன்னு தெரியல, கன்ஃபியூஸ்டா இருக்கிறான். குழப்பமான இருக்கிற மனிதனுக்கு சில நேரத்துல சத்தியங்கள் சொல்லப்பட்ட அவன் அந்த குழப்பத்திற்கு சப்பை கட்டு கட்டுவதற்காக அந்த சத்தியத்தை உபயோகப்படுத்துகிறான். ஒரு சின்ன கதை. ஒரு மனநோயாளி தான் இறந்து விட்டதாக திடீர்னு நம்ப துவங்கி விட்டான். யாரை பார்த்தாலும் நான் செத்து போயிட்டேன், நான் செத்து போயிட்டேனே சொல்லிட்டு இருந்தான். அவனை சரி பண்றதுக்காக மனநல மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. டாக்டர் சொன்னாரப்பா, நீ இங்க அசஞ்சு நடந்து வந்திருக்கல அப்படின்னாலே நீ சாகல, நீ உயிரோட தான் இருக்கன்னு அர்த்தம், நீ பணம் இல்லைன்னு சொல்றாரு. இவன் உடனே சொல்றான், ஓ இப்பதான் எனக்கு புரிஞ்சுதுன்னு சொன்னான். அவர் டாக்டர் கேட்டார், ஓ நான் சொன்ன உண்மை புரிஞ்சிருச்சா, நீ சாகலைன்னு உனக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்னு. இல்ல இல்ல, செத்த பணம் கூட நடக்கும்னு இப்பதான் புரிஞ்சுது. குழப்பத்திலே இருக்கின்ற மனிதனுக்கு சத்தியம் சொல்லப்பட்டாலும் அவன் அந்த சத்தியத்தையும் தனக்கு சாதகமாகத்தான் புரிந்து கொள்ள முயல்வானே தவிர சத்தியத்தை நேரடியாக புரிந்து கொள்ள மாட்டான். அதனால சில நேரத்துல அந்த ஸ்ருதிங்கிற மிக உயர்ந்த சத்தியங்களை சொல்லாமல் அந்த சத்தியத்தை உணர்ந்தவன் எந்த செயலை செல்வானோ அந்த செயலை மட்டும் சொல்வது. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் அந்த தர்மத்தை தான் இப்பொழுது கடைபிடிக்கிறார். எடுத்த உடனே அவன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் ஆன்ம ஞானத்தையோ ஜீவன் முக்தி சத்தியத்தையோ சொல்லல. அப்பா, நீ இப்ப இருக்கிற நிலையில நீ என்ன செய்யணும்? ஒரு ஜீவன் முக்தனா நீ மாறனினா, குழப்பம் இல்லாத மனிதனாக நீ இருந்தால், நீ மிக உயர்ந்த மனநிலையிலே இருந்தால் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை சொல்கிறேன், செய். நேரடியான விடையாக அளிக்கின்றார். ஆனா அர்ஜுனன் கடவுளோடு விளையாடுகின்றான்.
அர்ஜுனன் தன்னுடைய மன அமைப்பிற்கு ஏற்றார் போல வேதாந்த ரகசியங்களையும் ஞான கருத்துக்களையும் வளைத்து விளையாடுகிறான். இதைத்தான் பந்த வைராக்கியம்னு சொல்லுவோம். அது தான் தன்னுடைய சோம்பல் தனத்துக்கும் தன்னுடைய ஆசை அச்சங்களுக்கும் ஏத்தா மாதிரி பெரிய பெரிய ஆன்மீக கருத்துக்களை வளைத்து கொண்டு நம்முடைய கருத்துக்கு அதை பலமாக மாற்றிக்கொள்ளும் முயற்சி. நம்மை நாமே சீரழித்துக் கொள்ளுகின்ற, பந்தப்படுத்திக் கொள்ளுகின்ற எல்லா கருத்துக்களுமே பந்த வைராக்கியம். நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற கருத்து, உலகத்தை பத்தி வச்சிருக்கிற கருத்து, கடவுளை பத்தி வச்சிருக்கிற கருத்து, இது உங்களை மேலும் மேலும் சுதந்திரமாகவும் ஆனந்தமயமாகவும் மாற்றுமானால் நீங்கள் தெளிவான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இல்லாம மேலும் மேலும் அது உங்களை பந்தத்திற்குள்ளும் துக்கத்திற்குள்ளும் மாட்டிக்கொண்டே செல்லுமானால் நீங்கள் மூட நம்பிக்கையில் ஆழ்ந்திருக்கிறீர்கள். இதைத்தான் பந்த வைராக்கியம்னு சொல்றேன். அர்ஜுனன் தான் எப்பொழுதோ படித்த எல்லா வேதாந்த கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் பந்த வைராக்கியத்தை உருவாக்கி கொள்வதற்காக உபயோகிக்கின்றான். அதனாலதான் சொல்றான், நான் சன்னியாசியா போறேன், நான் காட்டுக்கு போயிடுறேன், இவங்களெல்லாம் சாகடிச்ச பிறகு மூ உலகமும் எனக்கு கிடைச்சாலும் எனக்கு என்ன உபயோகம் இருக்கு, வேண்டாம். துறவியைப் போலவும் வாழ்க்கையை வேண்டாம் என்பவனைப் போலவும் ஏதோ எல்லாவற்றையும் கடந்தவனைப் போலவும் பேசத் துவங்குகிறான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவன் பேசிக்கொண்டிருப்பது எம்பெருமானிடம். எம்பெருமானுக்கு இரண்டு விஷயங்களும் உண்டு. ஒன்று ஆழ்ந்த அறிவு, இன்னொன்று அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது மற்றவர்கள் கேட்காவிட்டாலும் மிகவும் பொறுமையோடு எடுத்துச் சொல்லுகின்ற ஆழ்ந்த கருணை. அறிவு மட்டும் பத்தாது, கேட்காவிட்டாலும் அவர்கள் கேட்கின்ற வரைக்கும், அனுபவமாக மாற்றுகின்ற வரைக்கும் மீண்டும் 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 எடுத்துச் சொல்லுகின்ற பொறுமை. இந்த இரண்டும் நிறைந்த எம்பெருமான் அதிர்ஷ்டவசமாக அங்கு இருந்ததனால் சத்தியம் அர்ஜுனனுக்கு சொல்லப்படுகின்றது. நாம பெரும்பாலான நேரத்துல என்ன பண்றோம், கடவுள்கிட்ட விளையாட முயற்சி பண்றோம். அர்ஜுனன் அதை தான் பண்றான், அதான் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு சின்ன கதை. ஒரு விஞ்ஞானி போய் கேட்கிறாரு, கடவுளே 10 லட்சம் வருஷம் உங்களுக்கு எவ்வளவு நாள்? கடவுள் சொல்றார், 10 லட்சம் வருஷம் எனக்கு ஒரு நிமிஷம்ப்பா. விஞ்ஞானி கேட்கிறாரு, மனுஷங்களுக்கு 10 லட்சம் டாலர்னா அது உங்களுக்கு எவ்வளோ? அவர் சொல்றாரு, அது ஒரு பைசாப்பா. கடவுள் சொல்றாரு. விஞ்ஞானி கேட்கிறாரு, கடவுளே 10 லட்சம் டாலர் உங்களுக்கு வெறும் ஒரு பைசா தான், எனக்கு ஒரு பைசா கொடுங்களேன். கடவுள் சொல்றாரு, கவலையப்படாத, ஒரு நிமிஷம் பொறுத்துரு அப்படின்னாரு. அவ்வளவுதான்.
கடவுளிடமே வார்த்தை விளையாட்டிலே ஈடுபடுகின்றான் அர்ஜுனன். வேதாந்த சத்தியங்களை எடுத்து நம்முடைய வாழ்க்கையின் உயர்நிலைக்கு நம்மை நாமே எடுத்து சென்றால் அதற்கு பேர் யுக்த வைராக்கியம்னு பேரு, தெளிவு. அதே சத்தியங்களை எடுத்து நம்மை நாமே சீரழித்துக் கொண்டால் அதுக்கு பேர் பந்த வைராக்கியம்னு பேரு. பந்த வைராக்கியத்திலே சிக்கி அர்ஜுனன் தவிப்பதனாலே எம்பெருமான் அப்பனே இது உனக்கு ஆகாதது. அர்ஜுனன் அந்த குழப்பத்தோட சன்னியாசியா போயிருந்தா கூட சந்நியாச தர்மத்துக்கு இழுக்கு செய்யும் செயல்களை செய்திருப்பான். ஏன்னா அந்த குழப்பம் டிப்ரெஷன்ல போட்டு டிப்ரெஷன்ல இருக்கிறவன் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு இழுக்கை தான் செய்வான். ஆனந்தத்திலே இருப்பவன் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு பெருநன்மை செய்வான். குழப்பம் இல்லாதவன் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு பெருநன்மை. அவன் அமர்ந்திருக்கிற பொறுப்பு சீட், அவனால் அந்த சீட்டுக்கு பெருமை. ஆனா குழப்பத்தில் இருக்கவன் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு இழுக்குதான் செய்வான். அவனால் அந்த சீட்டுக்கு அவமரியாதை தான். ஒருவேளை அவனுக்கு கொஞ்சம் பெருமை இருந்தால் அந்த சீட்டால் அவனுக்கு அந்த பெருமை வந்திருக்கும், அவ்வளவுதான். நாம் அமருகின்ற நாற்காலியால் நமக்கு பெருமையா அல்லது நம்மால் நம் நாற்காலிக்கு பெருமையான்னு நாம முடிவு பண்ணணும்.